ஓம் சரவண பவ. உருவாய் அருவாய் உளதாய் இலதாய் மறுவாய் மலராய் மணியாய் ஒளியாய் கருவாய் உயிராய் கதியாய் விதியாய் குருவாய் வருவாய் அருள்வாய் குகனே. யோகிராம் சுரத்குமார் ஜெயகுரு ராயா. அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் ஆதித்ய சோனலட்சுமி பேசுகிறேன். இந்த பதிவு சனி வக்ர நிவர்த்தி பலன்கள் பற்றிய சிறப்பான பதிவை காண இருக்கிறோம். ஏன்னா சனி வக்ரமாகிறாரு, குரு வக்ரமாகிறாரு, என்னதாம்மா நாங்கள் பண்ணுறது? பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் ஒரே ஒரு குழப்பம், ஆச்சரியம் இப்படிலாம் போய்கிட்டு இருக்குது. இதில் வந்து ரொம்ப குழப்பத்தோடு இருக்கக்கூடியவங்கெல்லாம் யாருன்னா சிம்மம், தனு, மகரம், தனுசு கூட, தனுசு, மகரம், கும்பம், மீனம் இப்படின்னு லைனாக சொல்லிக்கிட்டே போகலாம். எல்லாருக்கும் தசாபதிகளும் சிறப்பு இல்லைன்னா கொஞ்சம் நம்மளுக்கு குழப்ப நிலை கூடவே இருக்க தான் செய்யும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன் இந்த சனியுடைய நகர்வு வந்து பெரிதளவு நம்மளை பாதிக்குது அப்படின்னு கேட்டிங்கன்னா, அவர் கர்மக்காரகன், அவர் ரிசல்ட்டு கொடுக்க போகிறாரு. நம்ம செய்த பாவ புண்ணியங்களுக்கு ஏற்றார் போல அந்த பாவ புண்ணியங்களை யார் ரைட்டப் பண்ணுவா? அதை சித்திர குப்தன் மாதிரி யார் எழுத போகிறா? யமதர்மராஜா வந்து இப்போ நம்மளுக்கு தண்டனை கொடுக்குறாருன்னா அதுக்கு எழுதுக்கிற கணக்கு யார்? சித்திரகுப்தன். அந்த சித்திரகுப்தன் மாதிரி கணக்கை எழுத போகிறவங்க யாருன்னா நம்ம பிக் பாஸ் நாயகர்கள். என்னம்மா பிக் பாஸ் இப்போ தான் விஜய் டிவியில் போய்கிட்டு இருக்குது, நீங்கள் பிக் பாஸ் நாயகர்கள்னு சொல்கிறீங்களே, யார் விஜய் சேதுபதியா அப்படின்னு கேட்காதீங்க. நம்மளுடைய பிக் பாஸ் நாயகர்கள் யார்? நம்ம வாழ்க்கையை இயக்கிற போகிறவங்க ரெண்டு முக்கியமான பேர். அது நம்ம நம்ம என் பதிவில் கேட்குறவங்களுக்கு அது நல்லாவே தெரிஞ்சிருக்கும். சாயா கிரகங்கள்னு சொல்லக்கூடிய ராகு கேதுக்கள் தான். ஏன்னா மற்ற ஏழு கிரகங்கள் செய்யக்கூடிய வேலையை இவங்க பிடுங்கி செய்து கொண்டு போய்கிட்டே இருப்பாங்க. எதிர்பார்க்கல, நான் நினச்சே பா பார்க்க முடியாத சூழலில் இந்த நேரம் இது நடக்குமான்னு சொல்கிறோம் இல்லையா, கண்ணிமைக்கும் நேரத்தில் செஞ்சுருவாங்க. அதுதான் இவங்க கண்ணுக்கே தெரிலப்பா, எங்கேருந்து வந்தான்னு தெரில, டப்புன்னு போட்டு தள்ளிட்டான் அப்படின்னு சொல்கிறோம் இல்லையா, அந்த மாதிரி செய்யக்கூடியவர்கள் அவங்க எழுதி வச்சுருவாங்க ஒவ்வொரு பாவம் தொட்டும். இவர் வந்து நம்மளுக்கு அர்த்தாசிரம சனி, கண்டக சனி, அதே போல் ஏழரை சனியில் மூன்று வெரைட்டி, விரய சனி, பாத சனி, ஜென்ம சனியில் எல்லாம் வச்சு செய்வார். இப்படி செல்லக்கூடிய இந்த சனீஸ்வர பகவான் இப்போ வக்ரமாகி நிறைய படாத பாடு, எதிர்பாராத நிறைய நம்ம வேர்ல்டு லெவல்லையும் சரி, நம்ம குடும்ப சாதாரண குடும்பங்கள்லேயும் சரி, நிறைய சனினாலே கர்மக்காரகன் தான். எதிர்பாராத ஒரு சில விபத்து நடந்திருக்கும். இல்லை ஒரு சிலர் வீட்டில் வந்து ஒரு ஒரு சிலர் வந்து இறைவனடியே சேர்ந்திருப்பாங்க. இல்லை எதிர்பாராமல் ஒரு விபத்து ஏற்பட்டிருக்கலாம். இப்படி பலவித ஒரு சிலருக்கு நல்ல செயல்களும் நடந்திருக்கும் அவங்க ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கிரகங்களின் அமைப்பை பொறுத்து. அப்படிப்பட்ட சனீஸ்வர பகவான் இந்த காலகட்டம் வக்ர நிவர்த்தி அடைய போகிறார். இது வரைக்கும் வந்து வக்ரமாக இருந்தவர் இப்போ நேர்கதியில் செயல் செயல்பட போகிறார். செயல்பட்டு இன்னும் வந்து நல்ல வலிமையாக சிறப்பாக பலன்களை தரப்போகிறார். எப்பயுமே அசுப கிரகங்கள் வந்து வக்ரமாகும்போது நமக்கு கொஞ்சம் சாதகமற்ற பலன்கள் அதிகமாக நடக்கும் அப்படின்னு வந்து சொல்லுவாங்க. இது வரைக்கும் அப்படி நடந்து கொண்டு இருந்தவர்களுக்கெல்லாம் இப்போ வந்து நல்ல பலன்களே நடக்கும். அப்போ நேர்கதியில் அவர் இன்னும் சிறப்பாக கால சக்கரத்தின் பதினோராம் இடத்துலேருந்து இப்போ நம்மளுக்கு ஒரு நாலு மாத காலங்கள் இன்னும் சிறப்பாக செயல்பட போகிறாரு. அதுக்கப்புறம் மார்ச் நம்மளுக்கு இருபத்தி ஒன்பது சனி பெயர்ச்சியே நடக்க போகுது. இந்த நாலு மாத காலங்கள் ரொம்ப ஒரு சிறப்பான காலமாக நம்ம எப்படி இதை வந்து செய்து கொள்ளலாம். கிரகங்கள் அவங்க வக்ரமாகுவாங்க, நேரில் போவாங்க, நீசமாவாங்க, உச்சமாவாங்க. இவங்க டே டு டே லைஃப்பில் இவங்க நகர்வுகள் இருந்தாலும் இந்த காலங்களை நமக்கு சாதகமாக எப்படி மாற்றிக்கொள்வது என்பதை சொல்லுவது தான் நம்மளுடைய ஜோதிடம் எனும் காலக்கணிதம்னு சொல்லலாம். இப்போ இந்த சனீஸ்வர பகவான் வருகின்ற நவம்பர் மாதம் பதினைந்தாம் தேதி அதிகாலையிலேயே வந்து இவர் வக்ர நிவர்த்தி அடைஞ்சிடுறாரு. உங்களுக்கு வாக்கிய பஞ்சாங்கப்படி பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நவம்பர் நாலாம் தேதி கிட்டத்தட்ட உங்களுக்கு வந்து என்ன ஒரு பதினோரு நாள் வித்தியாசம் இவ்வளோதான் இருக்கும் உங்களுக்கு வச்சுக்கோங்க. அப்படி இருக்கிற பட்சத்தில் இந்த சனி பகவான் வக்ர நிவர்த்தி ஆவதனால் எந்தெந்த ராசிகளுக்கு எப்படிப்பட்ட சிறப்பான பலன்களை வந்து பெறப்போகிறார்கள் என்பதை அந்த ப பதிவில் காணவிருக்கிறோம். பதிவை வந்து முழுமையாக வந்து கேட்கணும். இதில் வந்து ரொம்ப ஒரு டெக்னிக்கலான விஷயம், நல்ல சூட்சுமமாக எந்த தெய்வத்தை வழிபடுறது, எப்படி வந்து எளிமையாக நம்ம ஒரு சாதாரணமாக வாழ்வியல் பரிகாரத்தை செய்து நம்ம நல்ல பலன்களை பெற்றுக்கொள்வதெல்லாம் இந்த பதிவில் சொல்லியிருக்கிறோம். அன்பர்கள் வந்து கொஞ்சம் பொறுமையாக பதிவை வந்து முழுமையாக கேட்க வேண்டியது தான் தாங்கள் செய்ய வேண்டியது. கும்பராசி கும்ப லக்னத்திற்கான சனி வக்ர நிவர்த்தி பலன்களை காணவிருக்கிறோம். இந்த இடத்தில் காணப்படக்கூடிய நட்சத்திரங்கள்னு பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அவிட்டம் மூன்று நான்கு, சதயம் நான்கு பாதங்கள், பூரட்டாதி மூன்று பாதங்கள். கும்பத்திற்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி முதல்ல மன தெளிவையும் சிந்தனை தெளிவையும் கொடுக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். ஏன்னா ராசி அதிபதியே வந்து வக்ரமாகி இருக்கிறார். எப்பவும் ஒரு ஜாதகருடைய ராசி அதிபதியோ லக்ன அதிபதியோ வலிமையாக இருக்கும் பொழுது அவங்க எந்த விதமான காலகட்டங்களையும் கடந்து வந்துடலாம். இப்போ உங்களுக்கு ஒரு ஜூன் மாதத்துலேருந்து இவங்க வந்து ஒரு வக்ர நிவர்த்தி ஆகி நாலு மாத காலம், ஏற்கனவே ஜென்ம சனி அப்படின்னு வந்து நம்ம சொன்னாலும் ஒரு தலையில் ஒரு பெரிய பாரம், நிறைய பிரச்சனைகள், கடன் பிரச்சனை, உறவுகள் பிரச்சனை, உடல்நிலை குறைபாடு, வண்டி வாகனங்கள் பழுதடையிறது, எதிர்பாராத ஒரு செலவு, கடன்காரன் என்ற ஒரு அவசொல், அசிங்கம், அவமானம், சம்பந்தமே இல்லாமல் நம்ம ரொம்ப நேசிக்கிறவங்க நம்மளை வந்து மனக்காயப்படுத்துறது, இல்லை நம்ம விட்டு பிரியறது, இல்லை நிரந்தரமாக பிரிஞ்சு செல்வது, இல்லை பிரச்சனையால் பிரிஞ்சிருக்கிறது, இப்படின்னு பல சூ சூழல்களை, கடினமான சூழல்களை பிரிந்து சந்தித்து பார்த்து ரொம்ப மனவேதனைப்பட்டு நிறைய நாள் தூக்கங்களை இழந்த என்னுடைய கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நல்ல பலன்களை அளிக்க வந்திருக்கு. இதற்கு மேற்பட்டு இனி வரக்கூடிய காலங்கள் இவங்களுக்கு நல்ல காலங்கள் என்று சொல்லலாம். அடுத்து வரக்கூடிய சனி பயிற்சி இவங்களுக்கு இரண்டாம் இடத்துக்கு தான் போவார். அது நட்பு வீடு, அப்போ வந்து குருவுடைய வீடு என்பதனால இவங்களுக்கு எல்லா வகையிலையுமே ஒரு நல்ல பலன்கள், எந்த ஒரு சூழ்நிலையும் கடந்து சாதிக்கக்கூடிய ஒரு நிலையை தான் இவங்க பெறப்போகிறாங்க. இந்த காலகட்டம் அவங்களுக்கு ஏற்கனவே குரு வந்து ரெண்டு பதினொன்று கூடிய குரு, அவர் தான் தனத்தை கொடுக்கணும், லாபத்தையும் கொடுக்கணும். அவர் வந்து நாலாம் வீட்டிலிருந்து வக்ர நிலையை அடைந்திருக்கிறார். நல்ல அருமையான காலகட்டம். தொழிலில் இருக்கிற நிலைமையை அறிந்து நீங்கள் நல்லா வந்து கடந்து வருவது, சிறப்பாக தசாபுத்தி இருக்கும்பொழுது நல்ல வேலை, பதவி உயர்வு, ஒரு வேலை மாற்றம், ஊர் மாற்றம், இடமாற்றம் இதெல்லாம் கிடைப்பது. பத்து என்ற அந்த தொழில் ஸ்தானம், நம்முடைய அடுத்த நகர்வு, நம்முடைய செயல்பாடு, நம்ம எப்படிப்பட்டவங்கன்னு நம்ம உலகத்துக்கு நிரூபிக்கக்கூடிய அந்த இடம், அதுதான் வந்து ஒரு நம்முடைய அன்றாட செயல்களையும் சொல்லுவது, நம்மளுடைய ஒரு பேர், புகழ், கௌரவம், அதிகாரம், அங்கீகாரம் இதையெல்லாம் சொல்லக்கூடிய அந்த பத்தாம் இடத்திற்கு சனி குருவுடைய பார்வை விழுது. குருவுடைய ஏழாம் பார்வை, சனியுடைய பத்தாம் பார்வை விழுந்து இந்த காலகட்டம் நீங்கள் எடுக்கக்கூடிய அனைத்து முயற்சிகளும் ரொம்ப சிறப்பாக இருக்கும் அப்படின்னு வந்து சொல்லலாம். தைரியம் வந்துடும், குழப்பம் போயிடும். இதான் சூழல். இதை கடந்து வரக்கூடிய ஒரு திறமையான ஆற்றலையும் ஊக்கத்தையும் உங்களுக்கு கொடுத்துருவாரு. கும்பம் கால சக்கரத்தின் ஒரிஜினல் பதினொன்று அப்படின்னு வந்து சொல்லலாம். அவ்வளவு திறமைகளை உங்களை வந்து அடக்கி இருக்கக்கூடிய இடம். பூரண கலசம், பூரண கும்பம் அப்படின்னு வந்து சொல்லுவோம். இந்த கும்பம் என்னும்போது ஒரு கோயில் மேலே இருக்கிறதே பார்த்தீங்கன்னா அந்த கலசம் தான். அந்த கலசத்தில் இருக்கிற அனைத்து சக்திகளும் உங்களுக்குள்ள அந்த அளவுக்கு சக்திகள் அடங்கி இருக்குது. ஆனால் உங்களுக்கு அதனுடைய அருமை தெரியாது. இந்த காலகட்டம் உங்களுடைய திறமைகளை நீங்கள் உணர்ந்து அதை வெளிக்கொண்டு வருவீங்க. அதை கொண்டு வருவதற்கு ஒருத்தருடைய உதவியும் கிடைக்கும். உங்களுடைய தொழிலில் நீங்கள் இருக்கிற இடத்துல, பிஸ்னஸில் இல்லை ஒரு வேலை பார்க்குற இடத்துல உங்களுடைய தனித்திறமைகளை நிரூபித்து உங்களுடைய புகழ், உங்களுடைய கௌரவம், உங்களுக்கான ஒரு அங்கீகாரம் இப்போ எல்லா இடங்களிலும் பரவும் அப்படின்னு சொல்லலாம். அசிங்கம், அவமானம் இதையெல்லாம் போவோம். ஏன்னா எட்டாம் இடத்தை வந்து குரு பார்க்குறாரு. கடங்காரன் பேர் எடுத்தது, நம்ம வந்து தப்பாக நம்மளை வந்து புரிஞ்சு கொண்டது, நம்ம செய்யாத பழி பாவத்திற்கு ஆளானது, இதையெல்லாம் உங்களுக்கு துடைக்கப்படும் அப்படின்னு வந்து சொல்லலாம். வேலையில் வந்து நல்ல சிறப்பான மாற்றங்களை வந்து சந்திக்கக்கூடியவர்கள் அப்படின்னு சொல்லியாச்சு. தூக்கமே இருந்தால் இல்லாதவங்களுக்கு கூட இந்த காலகட்டம் ஒரு நிம்மதியான தூக்கத்தை வந்து நீங்கள் பார்ப்பது. அதே போல் வெளிநாட்டு வேலை வாய்ப்பு, இளைஞர்களுக்கு படித்த படிப்புக்கேற்ற ஒரு வேலை கிடைப்பது, பாஸ்போர்ட் விசாவில் இருந்த சிக்கல்கள் நீங்கி உங்கள் கைக்கு கிடைக்கப்படுவது, குழந்தை பாக்கியம் கிடைப்பது, ரொம்ப அருமையாக வந்து அவரும் வந்து நம்மளுக்கு ஒரு சிறப்பான நட்சத்திரங்களை செவ்வாய் சந்திரனில் பயணிக்க போகிறார், இங்கே இவர் குருவில் பயணிக்க போகிறார். அப்போ குழந்தை இயற்கையாகவே குலதெய்வத்தின் அருளால் கிடைப்பது, இல்லை வைத்தியம் பார்த்தாலும் இந்த காலகட்டம் கை கொடுப்பது, திருமண தடைகள் நீங்குவது, திருமணமான புதுமண தம்பதிகளுக்கு தொட்டில் கட்ட சத்த குவா குவா சத்தம் கேட்க போது உடனே வந்து கருத்திருப்பு நாள் பட்டு தாமா கல்யாணம் பண்ணோம், எனக்கும் ஒரு கிட்டத்தட்ட ஒரு முப்பது வயதுக்கு அவருக்கும் ஒரு முப்பத்தைந்து வயதுக்கு மேலே போகுது, ஆனால் இறைவன் கருணையால் நாங்கள் லேட்டாகும் புத்திரோம் அப்படின்னு நினச்சிட்டு இருந்தோம். இந்த காலகட்டம் எங்களுக்கு இறைவனுடைய அருளால் வந்து சீக்கிரம் கிடைக்குது. அதற்கேற்றாற் போல தான் உங்களுக்கு சஷ்டி விரதெல்லாம் வருது. தாராளமாக முருகனை வழிபட்டு அதையெல்லாம் வந்து கைமேல் பாக்கியமாக பெற்றுக்கொள்ளுங்கள் அப்படின்னு வந்து சொல்லலாம். வழக்கு வம்பு வியாஜ்யங்கள் அனைத்திலையுமே தெளிவு வெற்றி இதெல்லாம் கிடைப்பது. நல்ல தன வருவாய், அந்த தன வருவாயை ஒரு நல்ல ஒரு சிறப்பாக ஒரு இடத்துல ஒரு நம்ம ஒரு ஃபிக்ஸடில் ஒரு முதலீடு பண்ணுவது, தங்கத்தில் முதலீடு பண்ணுவது, நல்ல ஒரு வண்டி வாகன சேர்க்கைகள் அமைவது. இந்த காலகட்டம் நல்ல குடும்பத்தில் ஒரு உறுப்பினர் வருகை, அது திருமணமோ குழந்தை பாக்கியமோ, அதே போல் பிரிந்த உறவுகள்லாம் இப்போ வந்து நம்மளை வந்து அண்டர்ஸ்டாண்ட் பண்ணிக்கொள்வது, அதே போல் தொழிலில் வந்து ஒரு நல்ல மதிப்பு மரியாதை, ஒரு ப்ரமோஷன் இல்லை ஒரு சலுகைகள் இதெல்லாம் கிடைப்பது, ஒரு அடிப்படை வாழ்வாதாரத்திற்கு தேவையான ஒரு நிதியை முழுமையாக பெற்றுக்கொள்வது, இதெல்லாம் உங்களுக்கு இந்த காலகட்டம் நடக்க போகுது. இது வரைக்கும் வந்து எனக்கு உடல் ஆரோக்கிய குறைபாடு, நான் ரொம்ப கஷ்டமாக இருந்தது அப்படின்றவங்களுக்கெல்லாம் அதற்கான ஒரு வைத்தியங்கள் கிடைப்பது. வயதில் மூ பெரியவங்க, ஒரு சீனியர் சிட்டிசன் அவங்கெல்லாம் வந்து உடல் ஆரோக்கியத்தில் கூடுதல் கவனம் எடுத்துக்கோங்க. உங்களுடைய உணவு பழக்க வழக்கங்களெல்லாம் நீங்கள் முறைப்படுத்திக்கோங்க. அன்றாடம் உயர்பயிற்சி கும்பத்துக்கு அவசியம். ஏன்னா காற்று ராசி இல்லையா, எப்பயுமே வந்து உடம்பை வந்து இயக்கத்திலேயே இருக்கும்பொழுது உங்களுக்கு நல்ல சிறப்பான பலன்கள். அந்த செயல்பாட்டை மட்டும் நீங்கள் வந்து ச செய்ய செய்யலை, சோம்பிட்டீங்க, ஒரு சோம்பலாக ஆயிட்டீங்கன்னா அங்கே வந்து உங்களுக்கு சனியுடைய முடக்கமும் தாக்கமும் ஜாஸ்தியாக இருக்கும். உங்கள் ராசி அதிபதியை நீங்கள் ஆக்டிவாக இருக்கும்போது தான் நீங்கள் வந்து சிறப்பாக ஆக்டிவேட் செய்து கொள்ள முடியும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. கலத்தரத்தின் உடல்நிலையில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும், கூட்டு தொழிலில் இருந்த பிரச்சனைகள் நீங்கும். இது வரைக்கும் வந்து ஒரு வீடு வாங்கலை, ஒரு வண்டி வாகன வசதி இல்லைன்றவங்களுக்கு எந்த வகையிலையாவது அந்த சுகஸ்தானத்தை பெருக்கிக் கொள்வீர்கள் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. ஏன்னா நாலாம் இடத்தில் வரக்கூடிய குரு உங்களுக்கு சுகஸ்தானத்தை வந்து இருக்கக்கூடிய குரு வக்ரமானாலும் உங்களுடைய சுகஸ்தானத்தை பெருக்கி தருவதற்கு அவர் வந்து சிறப்பாக துணை புரிவார் அப்படின்னு வந்து சொல்லலாம். இந்த காலகட்டம் ஒரு சிலர்லாம் கடன்லாம் வாங்கியிருந்தீங்கன்னா அந்த கடனை அடைக்கக்கூடிய வாய்ப்பும் உங்களுக்கு கிடைக்கும் அப்படின்னு வந்து சொல்லியாச்சு. இந்த காலகட்டம் கும்பத்திற்கு அனைத்தும் வந்து சிறப்பான பலன்கள். ஏன்னா குழப்பம் நீங்கி ஒரு மனசில் ஒரு தைரியம், ஒரு தன்னம்பிக்கை வந்துடும். குடும்ப உறவுகளும் கொஞ்சம் வந்து புரிந்து கொள்ளக்கூடிய சூழலும் மெது மெதுவாக உருவாகும். அப்படி இல்லை அப்படின்றவங்களாம் இன்னும் கொஞ்சம் இறை வழிபாடை அதிகப்படுத்துங்க. உங்களுக்கு அந்த ஒரு தைரியத்தையும் தன்னம்பிக்கையும் கொடுத்துரும். பெரும்பாலும் இதெல்லாம் வந்து ஒரு தசாபுதிகள் சிறப்பாக இல்லாத போது பாதிப்பு அதிகமாக ஏற்படும். தசாபுதிலாம் ஒரு குரு தசையோ ஒரு சனி ஒரு சுக்கிர தசையோ ஒரு புதன் தசையோ போகுது அப்படின்னும் பொழுது அந்த புத்திகளை பாருங்கள். சனி ராகு கேதுலாம் இல்லை அப்படின்னும் பொழுது கொஞ்சம் நம்ம இங்கே வந்து இந்த ப ஒரு சாதகமில்லாத பலன்களை குறைத்து பார்த்துக்கலாம். அந்த காலகட்டத்தை நம்ம கடந்து வந்துடலாம். தசாபுத்தி கொஞ்சம் சிறப்பு இல்லாதவங்க மட்டும் கொஞ்சம் கவனமாக இருந்து கொள்வது ரொம்ப சிறப்பு. இந்த காலகட்டம் உங்களுக்கு வெளியூர் தொடர்புகள், வேற்று மத இனத்தவர்களின் ஒரு நல்ல ஒரு உதவியெல்லாம் கிடைக்கும். இல்லைம்மா என்னதான் இருந்தாலும் தொழிலில் ஏதாவது ஒரு தடை வருதுமா, எங்களால் எந்த ஒரு பிரச்சனையும் சமாளிக்க முடியலம்மா, ஆரோக்கிய குறைபாடு இல்லை தொழிலில் ஒரு கடன் பிரச்சனை, எப்படியாவது ஒரு வகையில் நாங்கள் மாட்டிக்கொள்கிறோம், எந்த ஒரு வகையிலையாவது நாங்கள் நல்லதே இது பண்ணாலும் ரிலேஷன்ஷிப்லேயும் பிரச்சனை வந்துடுது, இன்னமும் எங்களால் சமாளிக்க முடியல, நீங்கள் சொல்கிறத நாங்கள் ஃபாலோ பண்ணாலும் அப்படின்றவங்க கவலையே படாதீங்க. சனிக்கிழமை தோறும் மதியம் ஒன்று டு ரெண்டு இல்லை சனிக்கிழமை எப்போ நேரம் கிடைக்குதோ நீங்கள் வந்து அன்னதானம் பண்ணுங்கள். ஒரு சாம்பார் சாதம், ஒரு தயிர் சாதம், இல்லை ஒரு ஃபுல் மீல்ஸே வாங்கி ஒரு எலுமிச்சங்காய் ஊறுகாய் வந்து தானமாக கொடுத்துருங்க. வாயில்லா ஜீவன்களுக்கு நீங்கள் வந்து உணவு அளிப்பது, காகத்துக்கு உணவு அளிப்பது உங்களுக்கு ரொம்ப சிறப்பாக இருக்கும். ரொம்ப தொழிலெல்லாம் கஷ்டப்படுறீங்கன்னா சனிக்கிழமை வந்து பன்னெண்டு டு ஒன்று அந்த சந்திரை ஓரையில் வந்து தயிர் சாதம் காக்காய்க்கு வறுத்து கொண்டு வர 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 உங்களுடைய தொழில் பிரச்சனைகள் நீங்கும். அதே போல் சாதத்தில் நெய் விட்டு அந்த சாதத்தை வைக்கும்பொழுது அதுதான் வந்து ஔஷதம் காகத்துக்கு. அது வந்து உங்களுக்கு நிறைய சுபிட்சங்கள், சுபகாரிய தடைகள்லாம் இருக்குது அப்படின்னீங்கன்னா நெய்யை வந்து சாதத்தில் கலந்து காக்காய்க்கு வைக்கணும். தொழில் தடையாக இருக்குது அப்படின்றவங்க தயிர் சாதம் காக்காய்க்கு வைக்கும்போது உங்களுக்கு கண்ணெல்லாம் பார்க்கலாம். அந்த பிரச்சனைகள் இருக்கும்போது அந்த காக்கா கூட்டம் அதிகமாக வரும். அந்த பிரச்சனைகள் நீங்கும் போது அந்த காக்கா கூட்டம் வந்து எப்படியோ பறந்து செல்லும். இதில் இருக்கக்கூடிய சதய நட்சத்திரம் படாத பாடு பட்டு கொண்டிருப்பார்கள். அதே போல் செவ்வாய் நட்சத்திரத்துக்கு நிறைய பல ஒரு வண்டி வாகனங்களில் செல்லும்பொழுது கொஞ்சம் கவனமாக இருக்கணும். குருவுடைய நட்சத்திரத்தில் இருக்கிறவங்களுக்கு வந்து கடன் சுமைகள் அதிகமாக இருக்கும். அதனால் இவங்கெல்லாம் வந்து இந்த காலகட்டத்தில் இறைவனுடைய வழிபாடு சனிக்கிழமை தோறும் ஆஞ்சநேயரை வழிபாடும் பொழுது நம்மளுக்கு வந்து ஒரு நல்ல ஒரு தைரியத்தையும், சிவனை வழிபடும் பொழுது இந்த சனீஸ்வரனுடைய தாக்கத்திலிருந்து நம்ம வழிபடலாம். கிரக நவகிரகத்தை நீங்கள் விளக்கு போடணும்னு கூட இல்லை, சாதாரணமாக ஒரு நல்லெண்ணெய் தீபம் மட்டும்தான் ஏற்றணும். அந்த எல்லெல்லாம் மூட்டை கட்டி போடுறதுலாம் செய்யக்கூடாது. ஒரு ஒம்பது சுற்று சுற்றிட்டு ஈசனை வழிபட்டுட்டு சிவபுராணமும் ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயா ஓம் நம சிவாயான்னு எவ்வளோ தூரம் சொல்ல முடியும், இருபத்தி ஒரு தடவை இல்லை பதினோரு தடவை சொல்லி கொண்டு வரும்பொழுது உங்களுக்கு மிகச்சிறப்பான பலன்களை நீங்கள் கண்ணுக்கு முன்னாடி காட்டலாம், ப காணலாம். அதே போல் வில்வம் வந்து பிரதோஷங்களில் வாங்கி கொடுக்கலாம். அதே போல் ஆஞ்சநேயருக்கோ இல்லது வீட்டு வாயில் நிலப்படிகளில் நம்ம வெற்றிலை மா வெற்றிலை மாலை கட்டி போடுவது ரொம்ப சிறப்பான பலன்களை வந்து நம்ம கண்கூடாக பார்க்கலாம். இதெல்லாம் அந்த சனி ராகு சாரத்தில் பயணிக்கிறதுனால இருக்கக்கூடிய சிறு சிறு தடைகள் நீக்கும். தேவையில்லாத வாக்குவாதங்களை தவிர்த்துடுங்க. மௌனம் சர்வார்த்த சாதகம். குருனாலே மௌனம்தான். அந்த ரெண்டு பதினொன்று ஆக்டிவேட் பண்ணோன்னா புன்முறுவலோடு கடந்து வந்துடுங்க. தேவையில்லாத வார்த்தைகளை குறைச்சிக்கிட்டீங்கனாலே உங்களுக்கு நடக்கக்கூடிய பலன்கள். ஏன்னா நம்மளுடைய தேவையெல்லாம் பேசி நம்ம எனர்ஜியை வேஸ்ட் ஆக்கிடக்கூடாது. நம்ம நல்ல சக்திகளெல்லாம் உள்ளடக்கி ஒருமுகப்படுத்தி நம்மளுடைய முன்னேற்றத்தில் செலுத்தும் பொழுது நம்ம வாழ்க்கையில் விரைவில் மிகப்பெரிய உச்சத்தை நம்ம கண்டுவிடலாம். கும்பராசிக்கு இந்த சனி வக்ர நிவர்த்தி நாலு மாத காலம் நல்ல பலன்களை தர தர காத்திருக்கிறது. உங்களுக்கு சுப காரியங்கள்லேருந்து நல்ல தொழிலிருந்து நல்ல பண வருவாயிலிருந்து தந்து கொண்டிருக்க போகுது. வியாழக்கிழமை தோறும் நம்மளுக்கு சித்தர் ஜீவசமாதி வழிபாடு, சனிக்கிழமை தோறும் சிவ வழிபாடு செய்வோருக்கு எடுத்த காரியத்திலும் உடல் ஆரோக்கியத்திலும் செல்வ செழிப்பிலையும் மிகப்பெரிய வெற்றியை காணலாம். இந்த பலன்கள்லாம் கோள்களின் கோச்சார நகர்வு வைத்து சொல்லப்பட்டிருக்கு. உங்கள் சுய ஜாதகத்தில் இப்போ என்ன தசாபுத்தி நடக்குது, அது எதற்காக உங்களுக்கு சப்போர்ட் பண்ண போகுது, அது திருமணம் குழந்தை பாக்கியத்திற்கா இல்லை பொருளாதாரத்துக்காக வேகமாக சப்போர்ட் பண்ண போகுதா என்பதெல்லாம் உங்கள் சுய ஜாதகத்தை ஆய்வு செய்வதன் மூலம் மட்டுமே நாம் தெள்ள தெளிவாக அறிந்து கொள்ள முடியும். கும்பம் இன்பத்தை காணக்கூடிய நாட்கள் வந்து கொண்டே இருக்கிறது. கும்ப ராசி லக்னக்கார அன்பர்களுக்கு என் மனமார்ந்த வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறேன். ஜாதகம் பார்க்க விரும்பும் அன்பர்கள் இந்த எண்ணிற்கு ஒரு மெசேஜ் செய்யுங்க. தங்களுக்கான விவரங்கள் அளிக்கப்படும். அப்பாயின்மெண்ட் பெற்றுக்கொள்ளலாம். ஜாதகம் சிறந்த முறையில் கணித்து பார்த்து தரப்படும். வாஸ்து பார்த்து தரப்படும். வாஸ்துப்படி வீடு கட்ட பிளான்கள் போட்டு தரப்படும். எண்ணியல் படி பிறந்த குழந்தைகளுக்கு பெயர் வைத்து தரப்படும். தொழிற்சாலை நிறுவனங்களுக்கும் பெயர் வைத்து உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். சுபமுகூர்த்த நாட்கள் குறித்து தரப்படும். அவரவர் சேவைக்குண்டான கட்டணத்தை செலுத்தி சிறப்பான சேவைகளை பெற்று உங்கள் வாழ்வை வளமாக்கிக் கொள்ளலாம். மற்றும் ஒரு சிறப்பான பதிவில் சந்திக்கும் வரை தங்களிடமிருந்து விடைபெற்றுக் கொள்வது ஆதித்ய சொர்ணலட்சுமி. மிக்க நன்றிகள். வாழ்க வளமுடன். நற்பவி நற்செழி.